சித்தார்த்த அக்ஷரா, இன்னைக்கு நம்ம ஔவையாருடைய மூதுரையில இறுதியான பாடல் 31வது பாடல் அது பார்க்க போறோம்.
இறுதியான பாடல்.
இறுதியானதுன்னா கடைசி பாட்டு. இது இன்னைக்கு தான் 31வது பாடல்.
ஓ,
30 பாட்டு காப்புச்செய்யுள் சேர்த்து மொத்தம் 31 பாடல். இன்னைக்கு தான் 31வது பாடல். அதுக்கு முன்னாடி காப்புச்செய்யுள் சொல்லுமா?
வாக்குண்ணாம் நல்ல மனமுண்ணாம் மாமலரால் நோக்குண்ணாம் மேனி நுணங்காது பூ கொண்டு துப்பா திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு.
Very good Siddharth. நான் 30வது பாட்டு படிக்கிறேன், நீ கொஞ்சம் அதுக்கு பொருள் சொல்லு. மருவு இனிய சுற்றமும் வான்பொருளும் நல்ல உருவும் உயர்குலமும் எல்லாம் திருமடந்தை ஆம்போது அவளோடும் ஆகும், அவள் பிரிந்து போம்போது அவளோடும் போம். இதுக்கு என்னப்பா அர்த்தம்?
எல்லா நல்ல விஷயமும் லக்ஷ்மி இருக்கும்போது தான் இருக்கும்.
ம்,
அது அவன் போகும்போது அதோட அவளோட சேர்ந்தே போயிடும்.
சரி.
அதனால எல்லா நல்ல விஷயமும் all good things come to an end.
அதனால என்ன பண்ணணும்? ஆல் திங்ஸ்
அதனால இருக்கிற வரைக்கும் அனுபவிக்கணும்.
சரி, இருக்கிற வரைக்கும் அனுபவிக்கணும். அப்புறம் எப்படி அனுபவிக்கணும்?
நல்லா சூப்பராக அனுபவிக்கணும்.
அது நல்லா சூப்பரா
நம் அனுபவிக்கிறதுன்னு
அனுபவிக்கணும். அது எல்லாத்தையும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்றது. இப்போ நல்ல சோஃபா இருக்கு, பொருள் இருக்கு, காசு பணம் அதெல்லாம் இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது செலவழிக்கணும் அது எல்லாத்தையும்.
அவன் நீ அனுபவிக்கணும் அப்படின்னு சொன்னா, நீ அனுபவிக்கணும் அப்படின்னா
ம், ஓ, அந்த அனுபவிக்கிறது வேற. நல்லா அனுபவிப்ப அப்படின்னு சொல்றது அது வந்து மோசமா நீ பண்ணதுக்கு பாவத்துக்கு அனுபவிப்ப அப்படின்னு சொல்றது.
எக்ஸ்பீரியன்ஸ்.
குட் எக்ஸ்பீரியன்ஸும் இருக்கு, பேட் எக்ஸ்பீரியன்ஸும் இருக்குல்ல. நீ நல்லது பண்ணேன்னா நல்ல விதமா அனுபவிப்ப, மோசமானது பண்ணேன்னா நீ நல்லா படுவ அப்படின்னு சொல்லுவான்ல, பட போற.
இப்போ நீங்க என்ன சொல்ல வரீங்க?
இது வந்து காசு பணம்லாம் இருக்கும் பொழுது நல்லா அந்த சொத்து சொகத்தெல்லாம் அனுபவிக்கணுங்கிறது நல்ல விதமா சொல்றேன். சரியா? சரியா. இன்னொரு விஷயம், அது இருக்கும் பொழுது அனுபவிக்கணும். சரி, இன்னொன்னு எப்படி அனுபவிக்கணும் அதை?
அது எப்படி நம்ம முதல்ல நம்மளுக்கு இருக்கும், அதுக்கப்புறம் போகும், இல்லை அப்படி போயிட்டே இருக்கும்.
ம்
நம்மளுக்கு இருக்கிறத நம்ம வச்சுட்டு நல்லா பயன்படுத்திட்டு போகும்போது
ம் ம் அதுக்காக வருத்தப்படக்கூடாது. சரி, உலகத்துடைய என்ன எதை சொல்ல வராங்க ஔவையாரு? இந்த உலகம் எப்பேற்பட்டதுங்கிறாங்க.
ரொம்ப நல்லது.
நல்லது இல்லடா, நிலையானது இல்லைன்னு.
நிலையானது.
நிலையானது இல்லை இந்த உலகம். அதனாலதான் மாயைன்னு சொல்றாங்க இந்த உலகத்தை. பட்டினத்தாருடைய கதை கேள்விப்பட்டிருக்கியா? ஒரு கரும்பு, பேய் கரும்பு வச்சுன்னு இருப்பாரு.
பேய் கரும்பா?
பேய் கரும்புங்கிறது ஒரு விதமான கரும்பு. அவருடைய ரொம்ப பிரசித்தி பெற்ற பாடல். அதுவும் இதே கருத்தை தான் வலியுறுத்தும். நான் அதை போன இதுலயே சொல்ல விட்டுட்டேன். அதாவது அந்த பாட்டை படிக்கிறேன் கேளுங்க. வாதுற்ற தென்புயர் அண்ணாமலையர் மலர்பாதத்தை போதுற்று எப்போதும் புகழும் நெஞ்சே, இந்த பூதளத்தில் தீதற்ற செல்வமாயினும் என்ன, தேடி புதைந்த திரவியமாயினும் என்ன, காதற்ற ஊசியம் வாராது கான் கடை வழிக்கே அப்படின்னு ஒரு ரொம்ப பிரபலமான பாடல். காதற்ற ஊசியும் வாராது கான் வடை இது கடை வழிக்கே அப்படின்னா, கடைசியில நீ இறந்ததுக்கு அப்புறம் நீ போய் உன்னை சுடுகாட்டுல கொண்டு போய் எரிப்பாங்கல்ல, அப்ப நீ வந்து
ம்.
ஓ
அல்லது புதைப்பாங்க, எரிப்பாங்க, புதைப்பாங்க, ஏதோ அவங்கவுங்க சம்பிரதாயத்தின்படி. அப்போ நம்ம காதருந்த ஊசி அப்படின்னா ஊசி தைக்கிறதுக்கு ஊசி இருக்குல்ல, அந்த ஊசி வழியா ஒரு நூல் உள்ள விடுவாங்கல்ல, அந்த ஓட்டை இருக்குல்ல, அதுக்கு பேர் காது. சரியா? அந்த ஊசியோட காதுன்னா அந்த ஊசியோட ஓட்டை.
ம்.
அந்த ஓட்டை உடஞ்சு போயிடுச்சுன்னு வச்சுக்கோ, அந்த ஊசியை வச்சு தைக்க முடியுமா?
இல்ல ஆனா அந்த ஓட்டை இருக்கு.
அதுக்குள்ள நூலே விடணும். அந்த ஓட்டை வழியா தான் நூல் உள்ள விட்டு இப்படி தைப்பாங்கல்ல, உள்ள நூல் விட்டு இப்படி குத்தி குத்தி தைப்பாங்களே.
ஆனா அப்படி போக் பண்ணுவாங்க.
ஆமா, அது நூல் முதல்ல வச்சு கோர்த்துருவாங்க, கோர்த்துட்டு அதுக்கப்புறமா அப்படி தைச்சு தைச்சு பண்ணுவாங்க. அந்த ஊசி காது அறந்துடுத்துன்னா அந்த ஊசி எதுக்காக பிரயோஜனம் உண்டா?
ம்ஹும்.
ஒன்னுத்துக்கும் லாய்க்கு இல்லை அது. அது கூட நீ சாகும் பொழுது உன் கூட வராது அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
அத்தனூண்டு எதுக்கும் பிரயோஜனம் இல்லாத ஊசியே வராதுன்னா காசு பணம் பங்களா நகை நட்டு.
ஒண்ணுமே வராது, நீ மட்டும்தான் வருவ.
ஆமா, சரியா? அதுதான், அதைத்தான் அந்த இந்த மாதிரி பாட்டுல சொல்றாங்க ஔவையார். சரி, இப்ப நம்ம 31வது பாடல் பார்க்கலாம். அதை முதல்ல படிக்கிறேன், அப்புறம் பொருள் சொல்றேன். சாந்தனையும் தீயனவே செய்திடினும் தாமவரை ஆந்தனையும் காப்பர் அறிவுடையோர் மாந்தர் குறைக்கும் தனையும் குளிர்நிழலை தந்து மறைக்குமாம் கண்டீர் மரம். இதுதான் பாட்டு. இதுக்கான பொருள் பார்க்கலாம். சாந்தனையும் அப்படின்னா சாகும் தனையும் அப்படின்னா சாகும் வரைக்கும் அப்படின்னு அர்த்தம். சாகும் வரைக்கும் சாந்தனை, ஆமா, சாந்தனையும் அப்படின்னா சாகும் வரைக்கும்னு அர்த்தம்.
இப்ப நீங்க சொன்ன எக்ஸ்பிளனேஷன்
சாகும் வரைக்கும் தீயனவே செய்திடணும். யாரோ ஒருத்தவங்க நம்மளை வந்து நமக்கு கெட்ட விஷயமே பண்ணிட்டு இருக்காங்க, நம்ம சாகிற வரைக்குமே கெட்ட விஷயமே பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இருந்தா கூட
நம்மளுக்கு ரொம்ப வெறுப்பாயிடும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு திரும்பி என்ன பண்ணுவோம் அந்த மாதிரி இருக்கும்.
நமக்கு திருப்பி பழி வாங்கணும்னு நமக்கு தோணும்ல, அதுதான் தோணக்கூடாதுங்கிறாங்க ஔவையார். சரியா? பழி வாங்காம என்ன பண்ணணும் அப்படின்னு கேக்குறாங்க. தாம் அவரை ஆந்தனையும் காப்பர், நம்மளால எவ்வளவு முடியுமோ அவங்கள கூட நம்ம காப்பாத்தணும், நமக்கு அந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பம் வந்ததுன்னா அப்படின்னு சொல்றாங்க. அந்த மாதிரி அறிவுடையர் செய்வாங்க. ஏன்னா மாந்தர் குறைக்கும் தனையும், குறைக்கும் தனையும்னா கொஞ்சம் கொஞ்சமா மரத்தை வெட்டுற வரைக்கும் குளிர் நிழலை தந்து மறைக்குமாம் கண்டீர் மரம். யாரு ஒருத்தவங்க மரத்தை வெட்டுறாங்களோ அந்த வெட்டுறவங்களுக்கும் அந்த வெட்டுற வரைக்கும் அந்த மரம் நிழல் கொடுத்துக்கிட்டு தானே இருக்கு. அவனுக்கே அது காப்பாத்துது இல்ல, அவனை தான் வெட்டுறான், அந்த மரத்தை தான் வெட்டுறதுக்கு வரான் அவன். அப்பேற்பட்டவனுக்கும் அந்த மரம் நிழலை கொடுக்குது இல்ல. அந்த மாதிரி நம்மளை ஒருத்தன் அழிக்கணும்னு வந்தா கூட நம்ம நம்மளுடைய இயல்பான குணத்தை நம்ம விட்டுறக்கூடாதுன்னு சொல்றாங்க. இப்ப நீ இயல்பாவே ஒருத்தன்,
அப்ப நம்ம வந்து ஒருத்தன் வந்து நம்மளுக்கு ஏதாவது பண்ண வரான்னா நம்ம வந்து நல்லவங்கள்ட்ட நம்ம யூஸ்வலாக பண்றதுதான் நம்ம கெட்டவங்கள்ட்டையும் பண்ணணுங்கிறாங்களா?
அதாவது கெட்டவங்க கிட்டையும் நம்மளுடைய அவன்
அது கெட்டவங்கன்னு இல்லை, யார் நம்மளை பையன்.
பகை, ஆமா பகையோட இருக்காங்களோ, அதாவது என்னன்னா நமக்கு நல்லவங்களா இருக்கிறவங்க நம்ம தன்மையை விடக்கூடாது. இப்ப நான் வந்து ஒரு வாங்க அப்படின்னு உபசரிச்சு பண்றதுதான் என்னோட குணமா இருக்குன்னு வச்சுக்கோ. அப்போ யாரா இருந்தாலும் அவங்கள வந்து முகம் சுளிக்காம வரவேற்கணும். சரியா? ஏன் அப்படி பண்ணணும் அப்படின்னா, கொஞ்சம் கொஞ்சமா நீ அவங்களுடைய சகவாசம், அதனாலதான் துஷ்டரை கண்டால் தூர விலகுன்னு சொல்றாங்கல்ல, சான்றோர் இனத்து இருன்னு ஆத்திச்சூடியில எல்லாம் பார்த்தோமே. அது ஏன்னா நீ யாரோடையே இருக்கியோ அவங்களோட குணம் உனக்கு ஆட்டோமேட்டிக்கா வரும்ல. அதனால நீ கெட்டவங்க வந்து உன்னை அழிக்க,
ஆனா அது மாத்திக்கிறது இல்லை குணம். நீங்க தான் மாத்திக்க கூடாதுன்னீங்கள,
நல்ல விஷயத்த மாத்திக்க, மற்றவங்க கிட்ட இருந்து நல்ல விஷயத்த கத்துன்னு மாத்திக்கலாம், கெட்ட விஷயத்த மாத்திக்க, அதாவது என்ன குணம் கத்துக்கிறேங்கிறத பொறுத்து. சரியா? இப்ப இதுல இருந்து என்ன சொல்ல வராங்கன்னா, நீ எவ்வளவு ஒரு நீ யாரா இருக்கியோ நீ உன்னுடைய நல்ல குணத்தெல்லாம் விட்டுறக்கூடாது. யாரா இருந்தாலும் நீ மரம் நிழல் தர்றது மரத்தோட குணம் தானே. அது நான் இவங்களுக்கு மட்டும் நிழல் தருவேன், இவங்களுக்கு நிழல் தரமாட்டேன், மானுக்கு மட்டும் தருவேன், புலிக்கு தரமாட்டேன் அப்படின்னு மரம் சொல்லுமா?
அது நேச்சுரலாவே இருக்கும்,
அந்த மாதிரி நம்மளும் நேச்சுரலாவே நம்மளுடைய இயல்போட இருக்கணும்னு ஔவையார் சொல்றாங்க. சரியா? இப்ப நான் பாட்டை இன்னும் படிக்கிறேன். இது சம்பந்தமா திருக்குறள் கூட, அதாவது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான், உங்களுக்கு எல்லாம் ஏற்கனவே தெரிஞ்சதுதான். இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நாண நன்னயம் செய்து விடல் அப்படின்னு என்ன அர்த்தம்?
யாராவது நம்மளுக்கு தப்பு செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு உறுத்துற மாதிரி நல்லதை நம்ம செய்யணும்.
Very good. அவங்களுக்கு உறுத்துற மாதிரி நல்லது செஞ்சு, ரொம்ப ரொம்ப முக்கியமான வார்த்தை இந்த குறள்லயே விடல்ங்கிறது தான். நான் உனக்கு செஞ்சேன் பத்தியா, அவன் எனக்கு மோசமானது பண்ணான், ஆனாலும் நான் உனக்கு செஞ்சேன் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு தெரியக்கூடாதுன்னு அர்த்தம். அதை விட்டுறணும்னு அர்த்தம். அதை படிக்கும்பொழுது எப்படி படிக்கணும்னா, இன்னா செய்தாரை ஒருத்தல் விடல், வெறுக்கிறது, ஒருக்கிறதுனா ஒரு விஷயம், அந்த ஒரு இல்ல, இது ஒருத்தல்னா வெறுத்தல்னு அர்த்தம். ஒருத்தல் விடல் அவர் நாண நன்னயம் செய்து விடல் அப்படின்னு ரெண்டு இடத்துலயும் விடல் கூட்டி படிக்கணும். நம்ம வெறுக்கிறதையும் விட்டுறணும். அவங்க நம்ம கெட்டது பண்ணாங்கன்னா அவன் எனக்கு பண்ணான், அவன் எனக்கு பண்ணான் அப்படின்னு சொல்லி அந்த அதை நினைக்கிறதையும் இல்ல, அந்த நினைக்கிறதையும் விட்டுறணும்.
பழி வாங்கக்கூடாது.
திருப்பி அவனுக்கு உரைக்கிற மாதிரி நம்ம ஒரு நல்லது செஞ்சுட்டு அந்த நல்லது நான் அவனுக்கு செஞ்சேன் செஞ்சேன்னு சொல்றதையும் விட்டுறணும். ரெண்டுத்தையுமே விட்டுறணுங்கிறாரு திருவள்ளுவர்.
அப்போ
சரியா?
வந்து என்ன சொல்றாங்கன்னா, நம்மளுக்கு யாராவது தப்பு பண்ணாங்கன்னா அதுக்கு நம்ம திருப்பியும் நம்ம நல்லது பண்ணிட்டு அவங்க வந்து நம்மளை பார்க்குறாங்க, அதுக்கப்புறம் இவங்க போய் அப்படின்னு சொல்லிட்டானோ அவங்க நம்மள்ட்ட வந்தாலும் நம்ம யூஸ்வலாக பண்ணுறதை பண்ணணும், அவங்கள போய் திருப்பியும் போய் வாங்கக்கூடாது.
அதேதான், அதான் சொல்றேன். சரியா? இப்ப நான் பாட்டை படிக்கிறேன், என் கூட சேர்ந்து படிங்க. சாந்தனையும்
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 தீயனவே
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 செய்திடினும்
செய்திடினும்
செய்தினும்
தாமவரை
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 ஆந்தனையும் காப்பர்
ஆந்தனையும் காப்பர்
ஆந்தனையும் காப்பர்
அறிவுடையோர்.
அடிவுடையோர்.
அறிவுடையோர்.
மாந்தர்
மாந்தர்
மாந்தர் குரைக்கும் தனையும்
குறைக்குந்தனையும்
குறுக்குந்தனும்
குளிர்நிழலை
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 தந்து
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 மறைக்குமாம் கண்டீர் மரம்.
மறைக்குமாம் கண்டீர் மரம்.
மயக்குமாம் கண்டீர் மரம்.
சரி, இன்னைக்கு இது போதும்.